உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமீபத்தில் ஒரு அரசியல் தலைவர் ஒரு மேடையில் ஒரு தனியார் மசாலா கம்பெனியை பற்றி ஒரு செய்தி ஒன்ன சொல்லியிருந்தார். இவங்க பண்றது மிகப்பெரிய தப்பு, நாங்க அந்த நிறுவனத்தை நடக்க விட மாட்டோம், அவங்க சில தவறுகள் பண்றாங்க, அந்த நிறுவனத்தின் பேர்ல தமிழ் முதல்ல இல்லை, அது இடையில இருக்கு, அது வந்து எங்களுக்கு இழுக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அந்த வீடியோவை பின்வருமாறு நினைச்சிருக்கோம், பாருங்க. அதன் பிறகு நம்ம அதை பற்றி விவாதிப்போம்.
இது என்னன்னு பாரு. ஏற்கனவே இந்த நிறுவனத்துல போய் நாங்க கடிதம் கொடுத்தோம் பாரு. முதல்ல என்ன எழுதியிருக்கு பாரு, sakthi Masala. இது முதலாளி தமிழர், தமிழ் எங்க வச்சிருக்காரு பாரு, சில்லி பவுடர், அதுக்கப்புறம் இந்தி ஏதோ விளங்காத வெங்காயத்துல ஒண்ணு எழுதியிருக்கு, கீழே மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கன்னடத்துல எழுதியிருக்கு, கன்னடத்துல எழுதியிருக்கு பாத்துக்க. அவர் என்ன நினைக்கிற, பல தடவை நாங்க கொடுத்து அது மதிக்கல. ஏன் என்ன பண்ணி போடுவான் சீமா, என்ன பண்ணி போடுவான் சீமா. இதை எப்படி நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க? எப்படி இது மிளகாய் தூள்னு முதல்ல எழுதுனா அது கெட்டு போயிருமா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? உலகத்தில் எந்த மொழிக்காரன் தன் தாய்மொழியை இழிவுபடுத்துவான்? எந்த மொழிக்காரன்? நீ பீகார்ல, குஜராத்ல, ராஜஸ்தான்ல சொல்லுங்க, இதே மேற்கு வங்கத்துல அல்லது கர்நாடகால, ஆந்திரால, கேரளால இப்படி நீங்க எழுதிட முடியுமா? எழுதிட முடியுமா? அவன் மாநிலத்துக்காரன் முதல்ல இங்கிலீஷ்ல எழுதி, ஹிந்தியில எழுதி, பிறகு மலையாளத்துல அல்லது கன்னடத்துல, தெலுங்குல எழுதுவாரா? எழுதுவாரா? வானூர்தியில் ஏறினா ஹிந்தி, பெங்காலி, அப்புறம் போஜ்புரி எல்லாம் அறிவிப்பான். அந்த பணிப்பெண் சொல்லுவாங்க ஹிந்தி, இங்கிலீஷ், போஜ்புரி அப்படின்னு. தமிழ்ல மட்டும் வராது. எப்படி இருக்கு? ஆனா சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ்ல அறிவிப்பான். மலேசியால இருந்து வா, தமிழ்ல அறிவிப்பான். துபாய் அரபு நாடுகள்ல இருந்து வந்து தமிழ்ல வானூர்தியில் அறிவிப்பான். ஆனா சொல்ல மாட்டான். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற மொழி இல்லைன்னா உன் அடையாளம் இல்லை. மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகள.
மேலே இணைத்திருந்த அந்த காணொலியை எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறோம். அந்த பேசிய அந்த தலைவரின் மீது ஒரு மிகப்பெரிய மதிப்பு எங்களுக்கெல்லாம் இருந்தாலும், ஆனால் அவர் கூறியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்திலிருந்து முரண்படுறோம். காரணம், அந்த நிறுவனத்தை நடத்துபவரும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான். உழைப்புக்கு பேர் போன இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய கொங்கு வேளாள gounder சமூகத்தை சார்ந்தவங்க தான். ஒருவேளை இதே தலைவர் இந்த சக்தி மசாலாவை போலவே பிற மொழியாளர்கள் நடத்தும் மசாலா நிறுவனங்கள் எங்களுக்குள்ள வரக்கூடாது, இங்க தமிழகத்தை சார்ந்த இந்த மசாலா கம்பெனி நடத்துறவங்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா கூட வணிகம் சார்ந்து பேசுறாருன்னு சிந்திக்கலாம். இல்ல எல்லா இப்ப இன்னும் ஆச்சி மசாலா இருக்கு, இன்னும் வேற சில மசாலாக்கள்லாம் இருக்குன்னா அந்த மசாலாவினுடைய பேர்லையும் ஏன் ஆச்சின்னு தமிழ்ல முதல்ல போடு, பின்னாடி இங்கிலீஷ்ல போடு அப்படின்னு சொல்லி எல்லாம் பொதுவாக பேசியிருந்தாலும் அது பெருசா தெரிய போறதில்லை. காரணம், எல்லாருமே இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஆச்சி மசாலாங்கிற அந்த ஆச்சிங்கிறதும் இங்கிலீஷ்ல தான் வரும். அதே போலவே சக்தி மசாலாங்கிறதுல சக்தி மசாலாங்கிறதும் இங்கிலீஷ்ல தான் பெரும்பாலும் எல்லா கம்பெனியுமே இன்றைய வர்த்தக ரீதியா போய் அப்படித்தான் செய்யறாங்க. அதுக்கு எதிர்த்து இப்ப எப்படி தமிழக அரசு எல்லா கடைகளின் பெயர்கள்லையும் தமிழ் தான் இருக்கணும்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாங்க இல்லையா? சினிமா படங்களுக்கு ஆங்கில பெயர் வைக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரியான ஒரு விஷயமா எல்லாருமே தங்களுடைய நிறுவனங்களுக்கு தமிழில் பெயரை வைங்க, அதன் மூலமா தமிழன் மொழியின் பற்றை நம்ம கொண்டு போய் மற்றவங்களுக்கு சேர்ப்போம்னு சொல்லியிருந்தாலும் அதை நம்ம ரசிச்சிருக்கலாம். ஆனா குறிப்பிட்ட ஒரு மேடையில குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு சிறிய தவறுன்னு கூட வச்சுக்கலாம். அந்த தவறை மட்டுமே சுட்டி காட்டுறது எப்படி சொல்ல முடியும்? இப்ப என்னுடைய பார்வையிலிருந்தும் அதை கூறியிருக்கூடிய தலைவர் பார்வையிலிருந்தும் அது தவறுன்னு சொல்லலாம். பிறருடைய பார்வையில் அது எப்படி தெரியும்? நான் மசாலா வாங்க போறேன், எனக்கு தேவை மசாலா, அந்த மசாலா பாக்கெட்ல தமிழும் இருக்கா இல்லையா? இருக்கு. மூணாவது நாலாவதா இருக்கு. அதை சுட்டி காட்டி முதல்ல கொண்டு வாங்குங்கிறத ஒரு அறிவுரையா கூட அந்த நிறுவனத்துக்கு சொல்லியிருக்கலாம். ஆனா அதை விடுத்து இந்த நிறுவனத்தை எப்படி மாதிரி எல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா இது எந்த மாதிரியான ஒரு விளைவை கொண்டு போய் விடும், இல்லை எப்படி நம்மளை இது சிந்திக்க தூண்டும்? ஒரு இல்ல ஆறறிவு உள்ளவர்களா நம்ம கருதிக்கிறோம். ஏன்னா என்னுடைய புரிதலிலிருந்து இந்த மனிதன் தான் ஒரு மிகப்பெரிய விலங்காக நான் கருதுவேன். காரணம், நம்மளுடைய சுயநலத்துக்காகவும் நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காகவும் நாம எதை நினைக்கிறோமோ அதை சாதிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உயிரினம் நம்ம. அப்படிப்பட்ட நாம நமக்கான சுய சிந்தனையோடு சிந்திச்சு பார்த்தோம்னாவே தெரிஞ்சிடும். ஏன் இது எல்லா கம்பெனிலையுமே ஆங்கிலத்துல போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கலாம். அதுக்கு பாருங்க இவங்க எல்லாம் இப்படி மேற்கோள் காட்டுறாங்கன்னு ஒரு சில ஃபேமஸா ஃபெமிலியரா இருக்கக்கூடிய கம்பெனிஸை வந்து சுட்டி காட்டியிருக்கலாம். ஆனா அதை விடுத்து ஒரு குறிப்பிட்ட மசாலா கம்பெனியை மட்டும் இவங்க வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்கன்னா அது நம்மளை வந்து ஆப்வியஸா திங்க் பண்ண வைக்குது. சரி, அந்த சக்தி மசாலாக்காரங்க தான் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நம்ம சும்மா ஜென்ரலா இன்னைக்கு நம்ம ஈரோடு பகுதிகளில் விசாரிச்சு பார்த்தாலும் ரொம்ப அனைத்து சமூகமும் அனைத்து மக்களும் ஒரு அழகான எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. நாமளுமே சின்ன வயசுல டிவியில என்ன ஒரு விளம்பரம் பார்த்திருப்போம் சக்தி மசாலாங்கிறதுக்கு, அந்த குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடலால் கொஞ்சம் அந்த ஒரு பிசிக்கலி டிசேபிள்டு பர்சன்ஸ், உடல் ஊனமுற்றவர்கள், அந்த வார்த்தை சொல்றதுக்கு நான் தயங்குறேன். காரணம், அவர்கள் ஊனமுற்றவர்கள் இல்லை. என்னுடைய புரிதலிலிருந்து அவர்களும் தங்களுக்கான தனித்திறமையை கொண்டவர்களா நான் பார்ப்பேன். அப்படிப்பட்டவர்களுக்கு முதலில் அங்க முக்கியத்துவம், இரண்டாவது பெண்களுக்கே அங்க முக்கியத்துவம். அந்த sakthi Masala கம்பெனியில உழைப்பால் உயர்ந்து வந்தவங்க. ஏன்னா அவங்களுடைய மூதாதையர்கள் அவங்க கிட்ட எதையோ கொடுத்துட்டு போனதை அவங்க எடுத்துக்கல, இல்ல வேற யாரோ கொடுக்குற ஃபண்டில் அவங்க இயங்கல, அவங்களுடைய உழைப்பால் முன்னாடி வந்தவங்க. அப்படி முன்னாடி வந்தாலும் தன்னுடைய பெண்ணுக்கு அவர் சார்ந்த சமூகத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேயே இப்போ திருமணம் செய்து அதனில் தான் அவங்களுடைய ஜெனரேஷன்ஸ் இருக்காங்க. அப்படியான ஒரு மனநிலை கொண்டவங்க. காரணம் என்னன்னா, பணம் தான் எதையும் சாதிக்குங்கிறத கடந்து மனிதர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். அதையும் விட இவங்க வந்துட்டு இப்பவும் ஈரோட்ல இருக்கக்கூடிய vellalar காலேஜ்ல அனைத்து சமூகத்தை சார்ந்த பெண் பிள்ளைகளுக்கும் இவங்க ஃபண்ட் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. குறிப்பா அவங்க நிறுவனத்தில் பயிலக்கூடிய பெண்களுக்கு அந்த ஃபீஸ் கட்ட முடியாத சூழல்ல இருந்து சமூகம் இல்ல நாடார் சமூகம் இல்ல பறையர் சமூகம், கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம், வேடு கவுண்டர் சமூகம், இப்படி அனைத்து சமூகத்திலையும் அவங்க நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பெண் பிள்ளைகளை ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க. அப்படியான ஒரு மனநிலை கொண்டவர்கள். அதுவும் இல்லாம திரு அந்த சக்தி மசாலாவினுடைய ஓனர் எல்லாம் அவரை பற்றிய பயோ ஒரு இடத்துல பார்க்கும்போது நான் வியந்து போனேன். அன்றைய காலகட்டங்கள்ல எப்படி மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பாங்க, கடகடையா அந்த வண்டியில சைக்கிள்ல வச்சுக்கிட்டு அவங்க மசாலா பொருளை கொண்டு போய் கொண்டு போய் வித்துருக்காங்க. அந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காங்க. உழைப்பு 2-3 மணி நேரம் தான் நான் தூங்குவேன்னு ஒரு பேட்டியில சொல்றாங்க. அதையெல்லாம் விட நீங்க ஏன் கொஞ்சம் உடலால் ஊனமுற்றவர்களுக்கு முக்கியத்துவம் உங்க கம்பெனியில கொடுக்குறீங்கன்னு சொல்லும் போது அப்படியே கண் கலங்கி அவரே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பாரு. எனக்கும் அந்த நிறுவனத்தினுடைய அந்த பெண், அவங்க அந்த அவங்களுடைய துணைவியார் மனைவியார் அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க, என்னுடைய வீட்டிலும் அப்படி ஒரு குறை இருக்கு, அதனால எங்களால அதை அப்படி இருக்கவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு அவங்க பதிவு பண்ணதை கேட்கும்போது எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு. அத்தகைய உத்தமர்கள் தான் அவங்களும். அப்படிப்பட்டவங்களை வந்து இப்படி ஒரு விஷயமா பண்ணி இது இது எதுக்காக இப்படி பேசுறாங்கிறதே ஒரு வியப்பா இருக்கு எனக்கெல்லாம். சமீபத்துல திரு சீமான் அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்தும் இந்த Kongu பகுதியில இன்னைக்கும் ஒரு நீர்பூர்த்த நெருப்பாய் ஒரு முரணை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை ஒரு குறும்ப கவுண்டருக்கோ வெட்டு கவுண்டருக்கோ கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பேசியிருந்தார். அது உண்மையாலுமே வருத்தத்தை தான் எனக்கு கொடுக்குது. காரணம் என்னன்னா, எல்லா சமூகத்துக்குமே மரியாதைங்கிறது உண்டு. குறும்ப கவுண்டர் சமூகத்துக்கு மரியாதை இல்லைன்னு யார் சொன்னது? வேட்டு கவுண்டர் சமூகத்துக்கு மரியாதை இல்லைன்னு யார் சொன்னது அவருக்கு? அது ரொம்ப தப்பு. அவர்களுக்கான பிரதித்துவமும் வேண்டும், அதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைங்கிறத அவர் முன்னிறுத்து பேசியிருந்தா இன்னும் நான் ரசிப்பேன், கைதட்டுவேன். காரணம், எனக்கான அரசியல் பிரதித்துவமும் பல இடங்கள்ல மறுக்கப்படுது. அது சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக மட்டுமே தெளிவு பெறும். அங்கதான் ஒரு வன்மம் இல்லாத ஒரு வருங்காலம் உருவாகும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனா அதை ஒரு தலைவர் முன்னெடுக்காம ஏன் அதை சொல்லாம விட்டுட்டாரோங்கிற வருத்தம் தான். அதை சொல்ல இதை சொல்ல அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸை கடந்து சில தவறான விஷயங்கள்ல கொண்டு போய் விடும்னா அதை தவிர்த்திடலாமே. தவறான ஒரு எண்ணங்களை மக்கள் மனதில் வந்து விதைத்துரும் நம்ம பேசுறது அப்படின்னா ஒரு தலைவர் அதை நிராகரிச்சிடலாமே. அது இன்னும் அவர் மீது எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மரியாதையை ஊக்கப்படுத்துமே. அப்ப திரு சீமான் அவர்கள் சொல்ற அந்த ஒரு கருத்தியல்ல இருந்து பார்த்தா இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் அவர் மீது ஒரு வன்மத்தை விதைத்துருமோ அப்படிங்கிற ஒரு வன்மம் உருவாக்கிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் எனக்கு இருக்கு. காரணம் என்னன்னா, இங்க இன்றைய சூழலுக்கு குறிப்பா சொல்லணும்னா தேசிய சித்தாந்தம் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே நல்லவர்களை போன்றவும், தமிழ் தேசியமோ கம்யூனிசமோ இல்ல மற்ற சித்தாந்தங்கள் இருக்கக்கூடியவர்கள் தவறானவர்களோ அப்படிங்கிற எண்ணமும் சில இடங்கள்ல விதைக்கப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சித்தாந்தமோ எண்ணமோ என்ன ஏதோ ஒண்ணு நிம்மதியா இருக்கணும். நம்ம வாழ்ற பகுதியில எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அல்லது குடிவாரி கணக்கெடுப்பு தான் ஒரே தீர்வு. அதை நோக்கி நம்ம எல்லாம் நகர்ந்து போற இந்த சூழல்ல ஏன் இது மாதிரியான வார்த்தைகள்? அப்ப திரு சீமான் அவர்களுக்கு எந்த சமூகத்தின் மீதும் வன்மம் இருந்த காரணம் இருக்க போறதில்லை. ஏன்னா ஒரு தலைவரா அவர்கள் முன்னின்று வரும்போது இத்தனை ஆண்டு காலமா அரசியல்ல பயணிக்கும் போது கண்டிப்பா அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இத்தனை நாளா பயன்படுத்தாம இப்ப மட்டும் பண்றாங்கன்னா, இப்படியான வார்த்தைகள் அவர் வாயிலிருந்தே வருதுன்னா கண்டிப்பா அவருக்கு சொல்ல இல்ல அவருக்கு அறிவுரை வழங்குற இல்ல அவருக்கு ஒரு சில விஷயங்களை தகவல்களை கொடுக்கறவங்க தவறான விஷயங்களை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்களோங்கிற ஒரு ஐயப்பாடு எனக்கு வருது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தாங்க. எப்படி ஐயா வைகுண்டர் வழி என்று நாடார் சமூகத்து உறவுகள் பார்ப்பனியத்தை எதிர்த்து வாழ்றாங்களோ அதை போலவே இந்த கொங்குவேளாள gounder சமூகம் இந்த Kongu நிலப்பரப்பில் பார்ப்பனியத்தை எதிர்த்து வாழக்கூடிய சமூகம். நான் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை பார்ப்பனியத்தையே எதிர்த்து வாழ்ற ஒரு சமூகமா நாங்க வந்து என்னுடைய வாழ்வியலே இருக்கும். எதிர்த்துங்கிறத விட என் வாழ்வியலுக்கு அவங்க தேவையில்லை. அவங்க நம்ம குறைச்சு மதிப்பிட நான் விரும்பல. ஆனா அவங்க என் வாழ்வியலுக்கே தேவையில்லையே. எங்களுடைய வாழ்வியல் அப்படிப்பட்ட வாழ்வியல், அப்படிப்பட்ட வாழ்வியலோடு வர சமூகம் எல்லாரையும் அரவணைச்சு தான் வாழ்வோம். அதுக்கு ஒரு விதிவிலக்கா இந்த sakthi Masala மட்டும் எப்படி இருந்துரும்? இந்த சக்தி மசாலாவும் எண்ணற்ற சேவைகள் செய்யறாங்க. இன்னைக்கும் ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ் இல்ல நேச்சுரல் டிசாஸ்டர்னா ஒரு இயற்கை ஒரு பிரச்சனை நமக்கு கொடுக்குதுன்னா கண்டிப்பா அதுல சக்தி மசாலாவினுடைய பங்களிப்பு பெருமளவு இருக்கும். இந்த அரசாங்கத்துக்கு அவங்களுடைய நிதி வந்து பெருமளவு இருக்கும். அப்படி உழைத்து ஒரு அடிமட்ட ஒரு இடத்திலிருந்து உழைத்து இன்னைக்கு முன்னேறி வந்திருக்காங்க. அவங்கள இப்படி பொது வேலையில பேச வேண்டிய காரணம் என்ன? அப்படி பேசியிருந்தா எல்லா நிறுவனத்தையும் பேசிட்டு போயிருக்கலாம். ஏன் சக்தி மசாலாவினுடைய அந்த ஒரு புகைப்படத்தை மட்டும் எடுத்து பேசுறதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு நம்ம சும்மா போய் ஆச்சி மசாலான்னு போட்டோம்னாவே அதுவும் ஆங்கிலத்துலதான் வருது. இல்ல வேற ஏதாவது ஒரு குமார் மசாலா இருக்குன்னு ஃபேமஸா இருக்கு அப்படின்னு குமார் மசாலான்னு போட்டா அது ஆங்கிலத்துல தான் வருது. ஸோ அப்ப எல்லாத்தையுமே சுட்டி காட்டியிருக்கலாம். இந்த மசாலா கம்பெனிகள் எல்லாமே இந்த மசாலா அரைக்கிற வேலையை விட்டுட்டு ஒழுங்கா தமிழை வளர்த்துங்க, இல்ல தமிழையும் நீங்க கொடுக்குற மசாலாவோட சேர்ந்து கொடுங்கன்னு சொல்லலாம். அதை விடுத்துட்டு ஏன் ஒரே ஒரு நிறுவனத்தின் மீது மட்டும்? அதுதான் இங்க வந்து பலருக்கும் ஒரு வருத்தத்தை கொடுக்குது. அவ்வளவுதான். சீமான் அவர்களும் முன்னேறி தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு வரணும், அதுதான் எல்லாரும் விரும்புறது. நாங்களும் அதை தான் விரும்புறோம். அதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் இது ஒரு வருத்தத்தை இந்த Kongu பகுதியில் நீர்பூத்த நெருப்பாய் உருவாக்கிவிட்டது. இதையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த தமிழகத்தினோட வளர்ச்சியை பற்றியும் அனைத்து சமூகத்தையும் முன்னேற்றத்தை பற்றியும் அதை ஒரு எப்படி முன்னெடுத்துக்கிட்டு போலாங்கிறத பத்தியும் சிந்திச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது சாமானியர்களுடைய எண்ணமாக இன்றும் இருக்கு. அதைத்தான் இந்த இடத்துல நாங்க பிரதிபலிக்கிறோம். எண்ணற்ற சேவை உள்ளம் கொண்டவர்களாகத்தான் அந்த சக்தி மசாலாக்காரங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய பர்சனல் துதி பாடுறதுக்காக இந்த வீடியோ இல்லை, ஒரு பார்ப்பவர்களுக்கான ஒரு புரிதலுக்கானது. இந்த தலைவர்கள் ஏன் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும்? இப்படியான ஸ்டேட்மெண்ட் எதுக்காக? இப்ப திரு சீமான் அவர்கள் இருக்காங்கன்னா தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் அவரையெல்லாம் பெரிய அளவில் மதிக்கக்கூடியவன் பர்சனலா நான்.
காரணம், ஏன் கொங்கு நாட்டு தமிழன்னு பேசுறீங்க அப்படின்னு பலர் கேட்கும் போதும், நான் தமிழை தாய்மொழியாக கொண்டவன், அப்ப நான் தமிழில் உரைக்காமல் வேற எந்த மொழியில் வேற எதை நான் என்னுடைய அடையாளமா சொல்ல முடியுங்கிறத பல இடங்கள்ல பல நேரங்கள்ல என்னிடம் கேள்வி கேட்பவர்களுக்கு பதிவு பண்ணக்கூடிய மனநிலை கொண்டவன் தான் நான். அப்படிப்பட்ட எனக்கே அதை பார்க்கும்போது ஒரு சில கேள்விகள் என் மனதிற்குள் எழுது. சில கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தாலும் சிலர் வேற வேற மாதிரி சொல்றாங்க. ஆச்சி மசாலா இப்படி, அதனாலதான் இவர் வந்து இன்னாரு, அதனாலதான் இவரும் அன்னாரு, அதனாலதான் இவர் சப்போர்ட் பண்றாரு, இப்படியெல்லாம் ஒரு சில கருத்துக்கள் வருது. அதை நான் புறம் தள்ளுறேன். காரணம், ஆச்சி மசாலாவை சேர்ந்தவரும் நம் தமிழை தாய்மொழியாக கொண்டவர் தான், இதே தமிழ் நிலப்பரப்புல வாழக்கூடியவர் தான். அதையும் வந்து நம்ம கருத்தில் கொண்டுகிட்டு தான் ஆகணும். அதை போலவே தான் சக்தி மசாலாவும். இவங்கெல்லாம் அது இன்னும் உழைப்பால் உயர்ந்து வர்றாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது அதை பொது வெளியில இப்படி காட்டி இப்படி சுட்டி காட்டி இப்ப ஒரு நம்மளே கேட்கலாம், ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்கூல்ல தப்பு பண்றான், ஒரு டீச்சர் வந்துட்டு அவனை கூப்பிட்டு ப்ரேயர்ல வச்சு அடிக்கிறதெல்லாம் பழைய காலத்து டெக்னிக். இன்னைக்கெல்லாம் கூப்பிட்டு அந்த பையனுக்கே அறிவுரை சொல்லி அவனை திருத்தி அன்பால் மாற்றி வரணுங்கிறது யதார்த்தம். அப்படி சக்தி மசாலாவில் சில குறைகள் இருந்தா அதை நீங்க நேரடியாக அணுகிருக்கலாம். இல்ல அந்த குறைகளை தனி மனிதனை சுட்டி காட்டாமல், தனிப்பட்ட ஒரு நிறுவனத்தை சுட்டி காட்டாமல், எல்லாரும் அதே தப்பு தான் செய்யறாங்க, எல்லா மசாலாவும் அதே தவற செய்யறாங்க அப்படின்னா எல்லா மசாலாவையுமே நீங்க சுட்டி காட்டலாம். நீங்க தமிழில் மட்டும் போடுங்க, ஏன் ஆச்சி மசாலான்னு வருது, ஏன் சக்தி மசாலான்னு இங்கிலீஷ்ல எழுதுறீங்க, தமிழ் எழுதுங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க வேற மாநிலத்துல விற்கும் போது மட்டும் அந்த மாநிலத்தில் நீங்க எழுதிக்கோங்க, அப்படி கொண்டு போகலாம். அதை விடுத்து விட்டு இப்படியான ஒரு செய்தி எப்படி நம்ம எடுத்துக்கிறது, இவர் பேசியிருக்கக்கூடிய தோரணையை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, அது ரொம்ப தவறா இருக்கு இல்லையா? இப்ப இது வந்து எப்படிப்பட்ட ஒரு மனநிலையை கொடுக்கும், எதுவும் அறியாத பார்க்கக்கூடிய ஒரு பாமரர்களுக்கு எப்படிப்பட்ட கொடுக்கும்? ஓஹோ, அப்ப இவருக்கு ஏதோ எதிர்பார்த்திருக்காரு, இல்ல இவருடைய சார்ந்த ஏதோ ஒரு நிறுவனத்துக்காக இவர் குரல் கொடுக்குறாரோங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை தானே கொடுக்கும். இது யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் வந்து தனி மனித தாக்குதல் பண்ணவோ யாரையும் துதிபாடுறதுக்கோ கிடையாது. யதார்த்தத்தை பதிவு பண்றோம். நம்ம தமிழை தாய்மொழியாக கொண்டு வாழ்றோம். இந்த நிலப்பரப்புல நம்மளோட பிறரும் வந்து வாழ்றாங்க, அவர்களை நாம் வெறுக்கல. அதே சூழல்ல நம்ம தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் சில நிறுவனங்களை நடத்தும் போது அதில் முரண் இருந்தால், என் அப்பா தவறு செய்தா நான் என் அப்பா கிட்ட தான் கேள்வி கேட்பேன், போய் ரோட்ல நின்று கத்த மாட்டேன். யதார்த்தத்தை நான் சொல்றேன். அதை போலவே என்னுடைய குடும்பத்திற்குள் நடக்கக்கூடிய சின்ன சின்ன கசப்புகளை நாம் தான் அதை வந்து முரணாக எடுத்துக்கொள்ளாமல் அதிலிருந்தும் சில நன்மைகளை எப்படி கொண்டு வரலாங்கிறத சிந்தித்தால் இனிவரும் காலங்களும் தெளிவாய் அமையும். இளைஞர்கள் தொழில் துறையை நோக்கி ஓடி வருவதையே விட்டுவிட்டு கணினித்துறையிலையும் இல்ல அரசாங்க வேலைகளுமே என்னை வந்து மேம்படுத்திடும்னு ஒரு தொழில் முனைவோர்களா இல்லாம இன்னைக்கு வந்து வேலைதான் நமக்கான தெளிவு கொடுக்கும்னு ஓடுறாங்க. அதுல அரசாங்க வேலையை கூட ஒரு பகுதியில வைக்கலான்னு வைங்க. கணினி சார்ந்து ஓடுவதெல்லாம் எப்படி இனி வரும் காலங்களில் கொண்டு போய் விடும்னு தெரியல, ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் தொழில் சார்ந்து இயங்குனா அது எவ்வளவு அழகா இருக்கும். ஒரு மல்லிகை கடை வைக்கிறாங்க, அந்த மல்லிகை கடைக்கு அவங்க தான் ஓனர், அவங்க எடுக்கிறதா முடிவு. ஆனால் நான் ஒரு கணினியில போய் ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் நான் அங்க முடிவு எடுக்க முடியாது.
That's the difference. அதைத்தான் நான் இங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இன்றைய சூழலுக்கு இளைஞர்கள் எல்லாம் தொழில்துறையை நோக்கி ஓடி வர வேண்டிய, இல்ல அவங்களையெல்லாம் ஊக்குவிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அதுக்கு ரோல் மாடலா சக்தி மசாலாவெல்லாம் நம்ம காட்ட வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட நிறுவனங்களை அவங்களுடைய பொது சேவைகளை பத்தி பார்த்தாலே எண்ணற்று இருக்குங்க. எவ்வளோ அவங்கெல்லாம் கொடுக்குற நிதி ஆகட்டும், இல்லை ஒரு பிரச்சனைனா உடனே முன் வந்து அவங்க கொடுக்குற நிதி ஆகட்டும், அந்த ஒரு ஒரு சின்ன இழப்பை தான் குடும்பத்திலிருந்தே அவங்க இழப்புன்னு சொல்ல விரும்பல நான் அந்த வார்த்தைகளை, அது தப்பா நான் கருதுறேன். ஒரு சின்ன குறைகள் தான் குடும்பத்துல இருக்கிறதா பிறர் பார்க்கும்போது அந்த குறைகள் தான் எங்களுக்கான நிறை அப்படின்னு சொல்லி அதை முழு மனதோட ஏத்துக்கிட்டு இன்னைக்கும் வந்து முன்னெடுத்து வர்றாங்கன்னா அவங்களையெல்லாம் நம்ம இரு கரம் கூப்பி வரவேற்கணும். அதிலும் குறிப்பா அந்த sakthi Masala அவர்களுடைய திரு துரைசாமி நினைக்கிறேன், அவருடைய மனைவி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க, என்னுடைய கணவர் தான் என்னை படிக்கவே வச்சாரு. அப்ப பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு உள்ளம் கொண்டவராக தான் அவர் இருக்கார். நான் வந்து முனைவர் பட்டம் வாங்குவதற்காக வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து என்னை அழைத்திருக்கும் போது நான் போகும்போது என் கணவர் எனக்காக சைகை காட்டுவதை கண்டு, இப்படி போகாத, இந்த பக்கமா போ, ஸ்டேஜ் அங்க இருக்குன்னு எனக்கு சொல்றாரு. எனக்கு ஸ்டேஜ் எங்க இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு நான் ஒரு அறியாமையில இருந்தேன். நான் வந்து கரஸ்ல தான் இல்ல காலேஜ் சேர்ந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் படிச்சு முடிக்கிறேன். அப்படிங்கும்போது என் கணவர் தான் என்ன, என் கணவர் இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல அவங்க சொல்லும் போது எப்படி இருந்தது அதை கேட்கும்போது நமக்கு. இன்னும் பல நிறுவனங்களை ஆண்கள் மட்டுமே முகம் காட்டி அதற்கான பிராண்டா இருக்கும்போது இந்த சக்தி மசாலாவுக்கு கணவன் மனைவி இருவருமே பிராண்டா முன் வந்து அவர்களுடைய ஃபேஸ் வேல்யூ காட்டுறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயமா நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கு. ஒரு குடும்பம்ங்கிற கட்டமைப்புக்குள்ள இருந்தா எதையும் சாதிக்க முடியுங்கிறத ஒரு முன்னுதாரணமா அவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட நிறுவனத்தை ஏன் இப்படியான வார்த்தைகள் பயன்படுத்தி சொல்லணுங்கிறது தான் எங்களுக்கான வருத்தம். இதை பார்க்கும்போது எப்படி போய் முடியும்? அப்ப இந்த சக்தி மசாலாவே நம்ம வந்து நிராகரிச்சிருவோம் அப்படிங்கிறத போய் முடியும். அட்லீஸ்ட் திரு சீமானவர்களாவது சொல்லியிருக்கலாம், இந்த குறைகளை இவர்கள் மாற்றிக்கொண்டால் நல்லா இருக்குங்கிற மாதிரி முடிச்சிருந்தாலே அது ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா? அவங்களுக்கான ஒரு அச்சத்தையும் கொடுத்துருக்கும்ல, வேணா எல்லாருமே சொல்றாங்களே இதை நம்ம மாத்திக்குவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கும்ல. ஆனா அதை விடுத்து இவர் பயன்படுத்திய வார்த்தைகள் தான் இங்க ஒரு முரணா நான் பார்க்கிறேன். இதுல தனிப்பட்ட முறையில் திரு சீமான் அவர்களின் மீது வருத்தமோ இல்ல கோபமோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு தலைவர், என் தமிழினத்திற்கான தமிழ் தேசியத்திற்கான ஒரு தலைவராக வந்து கொண்டு இருப்பவர், அதை நான் மறுத்துற விரும்பல. தமிழ் தேசியங்கிற சித்தாந்தத்தாலையும் சில லட்ச ஓட்டுகளை வாங்க முடியுங்கிறத முத முதல்ல ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட மனிதர்களை, இதே தமிழை தாய்மொழியாக கொண்ட சக இனக்குழுக்களை வெறுக்காமல் அவர்களுக்கான ஒரு நல்ல விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்த்தாருன்னா இன்னும் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய எண்ணமாகும். இந்த பகுதியில் வாழக்கூடிய இளைஞர்களின் எண்ணமாகவும் நான் பிரதிபலிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த வீடியோ யாரையாவது காயப்படுத்தி இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா அதை வெளிப்படுத்துங்க. இது எந்த ஒரு உள்நோக்கமோ தனிநபர் துதிபாடலோ இல்லாமல் இந்த நிலப்பரப்புக்கான, இந்த Kongu பகுதிக்கான, தமிழை தாய்மொழியாய் கொண்டு இந்த நிலப்பரப்பில் வாழ்பவர்களும் பிற மொழியை கொண்டு இந்நிலப்பரப்பில் வாழ்பவர்களையும் சமமாக நடத்துவோம். அவரவர்களுக்கான பிரதித்துவத்தை அவரவர்கள் அனுபவிக்கட்டும். இத்தமிழ் நிலப்பரப்பில் ஒரு தவிர்க்க முடியாத பகுதி இந்த Kongu பகுதி. அதிலும் இங்க Kongu பகுதியில் வாழ்ந்து தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களும் இந்த நிலப்பரப்பின் முன்னேற்றுவதற்காக பாடுபட்டவர்கள், பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள். அப்படிப்பட்ட சூழல்ல இங்க எந்த ஒரு தொழிலையும் நம்ம அழிக்கணும்னு நினைக்க வேண்டாம். அதில் ஒரு சில குறைகள் இருந்தா அதை சரி செய்வோம். அதை சரி செய்தும் அதை முன்னேற்றி அடுத்த கட்டமா கொண்டு வரணுங்கிறத பத்தி சிந்திப்போம். படிப்பறிவே நமக்கான அனைவரையும் அரவணைத்து ஒற்றுமையாய் வாழ்வோம். நன்றி.